அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அதிசயமான பதிவுன்னு கூட எடுத்துக்கலாம். நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் அதிசயம். வாழ்க்கையில் நமக்கு வேண்டுதல்கள் நடக்க நமக்கு நிறைய பூஜைகள் பண்ணியிருப்போம், பரிகாரங்கள் பண்ணியிருப்போம். அப்பையும் சில விஷயங்கள் சிலருக்கு நடக்காமே போயிருக்கும், சிலருக்கு சீக்கிரமாக நடக்கும். அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த கர்ம வினைகள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதன்படி தான் நடக்கும். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ செஞ்சிட்டும் சில நடக்காத விஷயங்கள் அது எல்லாமே ஈஸியான அந்த manifestation டெக்னிக்கால் நம்ம ஈஸியாக நம்ம சாதிச்சுக்க முடியுங்க. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பதிவு தான். அதுவும் வெறும் இரண்டே நிமிடம் போதும். நல்லபடியாக ஆழ்ந்து நம்ம வந்து மனசை நல்லா ஒருநிலைப்படுத்தி நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு டெக்னிக்கானது கண்டிப்பாக நமக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையிலுடைய அந்த லட்சியங்கள், அந்த நம்முடைய குறிக்கோள்கள், நம்ம இது எல்லாமே என்ன நடக்கணுமோ என்ன வேண்டுறீங்களோ அந்த விஷயத்தை ரெண்டே நிமிஷத்தில் நமக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த பிரபஞ்சம் கொடுத்த மிக அற்புதமான ஒரு பதிவு தான் இது. ஏன்னா நமக்கு வந்து சிலருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு கிடைக்கும். ஆனால் பலருடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் முட்டி போராடி அப்படி தோற்று போய் திருப்பி நம்ம ட்ரை பண்ணி அப்படி நிறைய விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடந்துகிட்ருக்கும். அப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணுமோ, எந்த குறிக்கோள்கள் வேணுமோ, எது நடக்கணுமோ அதற்கு இந்த மெத்தடை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் தவறான விஷயத்துக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு நோக்கத்தில் நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு படிப்பு இருந்தும் திறமைகள் இருந்தும் வேலை இருக்காது, நல்ல ஒரு தங்களாக இருப்பாங்க, ஆனால் நல்லபடியான ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்காது, குடும்பம் இருந்து குழந்தைகள் இல்லாமல் இருப்பாங்க. அப்படி ஏதாவது ஒரு காரணத்தால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் இல்லாமல் போயிருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த டெக்னிக்கை நம்ம பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக அந்த பிரபஞ்சத்துடைய சக்தியால் அவங்களுக்கு என்ன வேண்டினாலும் கிடைக்கும். அதனால் இதை தவறான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் இந்த டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தணும். நமக்கு இந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு நமக்கு எந்தவித ஃபார்மாலிட்டி எதுவுமே கிடையாதுங்க. பேப்பர் எடுக்கிறது, எழுதுறது, அது மாதிரியான எந்த விஷயமே கிடையாது. இவ்வளோ கவுண்டிங் செய்யணும், இருபத்தோரு முறை பதினோரு முறை அந்த மாதிரி கணக்கும் கிடையாது. பிறப்பு இறப்பு தீட்டுக்கள் கிடையாது. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் மனசை மட்டும் ஆழ்நிலை நல்லா அப்படியே நல்லா அந்த ஒரு இடத்தை வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல மனசை நல்லா ஒருநிலைப்படுத்தி சாந்தமாக நமக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் உங்களுக்கு நடந்து முடிஞ்சால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அதை நீங்கள் நினச்சிட்டு இந்த அற்புதமான ஒரு வார்த்தை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். ஏன்னா இந்த ஒரு வா நமக்கு நம்ம சொல்ல போகின்ற இந்த ஒரு விஷயமானது நமக்கு அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். வெறும் இரண்டு நிமிஷம் மட்டும் போதும். இந்த ரெண்டு நிமிஷத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க. நல்லபடியாக நம்ம எங்கேயாவது நீங்கள் உட்காந்துக்கலாம். என்னை கேட்டால் இதுக்கான பெட்ரு அந்த ஒரு டைம் எதுன்னு கேட்டிங்கன்னா ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி.
பகலில் கூட நமக்கு நிறைய பேருக்கு பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், குடும்பமாக குடும்பத்தில் இருக்க வேலைகள் இருக்கும், ஆஃபீஸ் வேலைகள், ஏதாவது மைண்டுக்குள்ளே ஃபோன் கால்ஸ் டக்குன்னு வரும், அப்படி ஏதாச்சும் ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும் நமக்கு மனசுக்குள்ளே. ஆனால் ராத்திரி நேரம் நம்ம படுக்க போகிற நேரத்தில் நமக்கு நல்ல மனசு உடம்பு இதெல்லாம் அமைதியாகி அப்படி பீஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் பெட்டில் உட்காந்து கூட சொல்லலாம், எந்தவித தவறுமே கிடையாது. மனசை ஒரு நிலைப்படுத்தி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அந்த நேரத்தில் அது நடந்து முடிஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு சந்தோஷத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணணும். ஏன்னா இது மாதிரி ராத்திரி நம்ம பண்ணுறப்ப நமக்கு வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த எண்ணங்கள் எல்லாமே நம்முடைய மூளையில் சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் அப்படியே ஸ்டோர் ஆகி அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய அந்த மேனிஃபெஸ்டேஷனுடைய டெக்னிக். அப்படி நீங்கள் சொல்ல போகின்ற அந்த அற்புதமான அந்த பிரபஞ்சத்துடைய அந்த வார்த்தை, பிரபஞ்சத்துடைய ஒரு எண், இது என்னன்னு கேட்டிங்கன்னா seven eight six ஏழு எட்டு ஆறு, அதாவது எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இந்த ஒரு நம்பரை தான் நம்ம சொல்ல போகிறோம். இதற்கு நீங்கள் எழுதலாம் வேணாம், இவ்வளோ கவுண்டிங்ஸ் எதுவுமே வேணாம். அப்படியே அமைதியாக அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் உட்காந்துட்டு க எதுவுமே நீங்கள் இவ்வளோ தடவை அதுக்குள்ளே அந்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே வேக வேகமாக எண்ணணும், வேக வேகமாக சொல்லணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எவ்வளோ உங்களால் சொல்ல முடியுமோ அவ்வளோ சொன்னால் போதும். ஆனால் அப்படி சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேணுமோ, எந்த விஷயம் நடக்கணுமோ, ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் நமக்கு முடியுது, முடிய போகுது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு ஆரம்பிக்குது. அப்படி இருக்கிறப்ப வாழ்க்கையில் உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கு என்னெல்லாம் வேணும் வாழ்க்கையில் அப்படிங்கிற ஏதாவது ஒரே ஒரு விஷயம் மட்டும் இப்போதைக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இந்த டெக்னிக்கை ரெண்டு நிமிஷம் மட்டும் seven eight six seven eight six இல்லாட்டி ஏழு எட்டு ஆறு அப்படிங்கிற அந்த ஒரு நம்பரை நீங்கள் அப்படியே சேன் பண்ணிவிட்டு மனசுக்குள்ளே அப்படியே சொல்லிக்கிட்டே வாங்க. நீங்கள் அப்படி சொல்லிவிட்டு ரெண்டே நிமிஷம் மட்டும் போதும், அதற்கு மேலே நமக்கு தேவையில்லை. சொல்லி முடிச்சதுக்கப்புறமேட்டு நீங்கள் நம்ம நீங்கள் ராத்திரி எப்பயும் போல் நீங்கள் படுத்துடலாம். உங்களுடைய அன்றாட ஒர்க்கை நீங்கள் எப்பயும் போல் பண்ணிக்கலாம். இது ஒவ்வொரு அப்படியே இந்த விஷயமானது நமக்கு கண்டிப்பாக இது குறைந்தது நீங்கள் ஏழு நாட்களுக்கு சொல்லுங்கள். அதுக்குள்ளேயே உங்களுக்கு அந்த ரெண்டு நிமிஷத்துலேயே அந்த இமீடியட்டான ஒரு manifestation டெக்னிக்கானது இதில் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். நமக்கு என்ன நினச்சி வேண்டுறோமோ, ஏன்னா அந்த நம்முடைய எண்ணங்களுக்கும் இந்த ஒரு நம்பர் ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகி அந்த விஷயத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கும். ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் ஃபாலோ பண்ண டெக்னிக் தான் அந்த seven eight six. அதனால் நம்பிக்கையோட இந்த பிரபஞ்சத்தோட அந்த எண்ணை வந்து நீங்கள் சொல்ல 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 நமக்குள்ளே பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், பாசிட்டிவ் ஆரா இதெல்லாம் ஒவ்வொன்றா அப்படியே நமக்கு சர்க்குலேட் ஆகி கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள் கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் இமீடியட் ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். நிறைய manifestation technique நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அதற்கு சில நாட்கள் இருக்குது. ஆனால் இந்த ஒரு நம்பருக்கு மட்டும் சூக்ஷ்மமான ஒரு ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டே நிமிஷத்தில் அதோடைய வேலைகளை அதை காட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் நல்ல விஷயத்துக்கு இந்த ஒரு டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்துங்க, இந்த ஒரு நம்பரை நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் மனசில் முழு முழுக்க முழுக்க ஒரு நம்பிக்கை இருக்கணும். நெகட்டிவாக இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பண்ணக்கூடாது.
அதே நேரம் பெரிய பெரிய இது நமக்கு ஒரு கோடி வேணும், பத்து லட்சம் வேணும், இருபது லட்சம் வேணும் அப்படிலாம் கேட்கக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப சின்னதுலேருந்து நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். ஒரே ஒரு கோரிக்கைகள் விஷ் மட்டும் கேட்டு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயங்களாக ஒவ்வொரு விஷயங்களாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் இந்த மெத்தட் மூலமாக ஈஸியாக நம்ம அச்சீவ் பண்ணலாம். அதனால் இந்த டெக்னிக்கை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் பெரிய அளவில் நல்ல ஒரு சாதனையாளராக, வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக நம்மளும் ஆகலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட அந்த பிகினிங்கில் உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் எல்லாமே இந்த ஒரு எண்கள் மூலமாக கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு நாங்களும் கேட்டுக்கிறோம். இந்த பதிவானது நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் பிறர் நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.